வணக்கம். செல்வகுமாரின் கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டங்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதினாறு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டத்தில் ஆங்காங்கே மழை. இதில் கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் சேலம் மாவட்டத்தில் மழை சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் டேனிஷ்பேட்டை பன்னிரெண்டு மில்லிமீட்டரும் சேலம் மற்றும் ஏற்காடு ஓமலூரில் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. கிருஷ்ணகிரி, தருமபுரியில் இதை விட கொஞ்சம் கூடுதல் மழைப்பொழிவும் இருக்கிறது. ஆனால் மழைப்பொழிவை இன்றைக்கு தான் இந்த மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஏற்கனவே திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து தொடங்கி திருவள்ளூர் மாவட்டம் சென்னையில் போய் பனிரெண்டு சென்டிமீட்டர் மழைப்பொழிவை நேற்று இரவு கொடுத்திருக்கு. அதேபோல் மதுரையில் தொடங்கி தொண்டி வரைக்கும் மழைப்பொழிவை கனமாக கொடுத்திருக்கிறது, மீமிசல் வரைக்கும். ஆனால் இன்றைய மழைப்பொழிவு அறிவிக்கப்பட்ட இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் சேலம், நாமக்கல் மாவட்டத்தில் நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. இன்றைய மழைப்பொழிவு அதாவது பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் ஆங்காங்கே இடிமழை மேகங்கள் உருவாகும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கலை பொறுத்த வரைக்கும் மாலையில் சற்று பரவலாகிவிடும். கர்நாடக எல்லையோரம் உருவாகி கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் கர்நாடக எல்லையோரம் மற்றும் தருமபுரி மாவட்டத்தின் பெரும்பாலான பகுதிகள் தொடங்கி சேலம், நாமக்கல் மாவட்டத்தில் இன்றைக்கு மாலை நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். பதினாறாம் தேதி மாலை மழைப்பொழிவு முன்னிரவிலே தீவிரமடையும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல்லிலே பரவலான ஒரே மாதிரியாக கிருஷ்ணகிரியை விட நாமக்கல்லை விட சேலம் கூடுதலாக இருக்க வாய்ப்பு இருக்கு. சேலத்தை விட தருமபுரி, கிருஷ்ணகிரி கூடுதல் மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்த போதிலும் பெரிய அளவில் வித்தியாசம் இல்லாமல் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல்ல இன்றைக்கு முன்னிரவிலே கனமழை கொடுக்க இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு ஆங்காங்கே ஆங்காங்கே நள்ளிரவு வரை நீடித்து கொண்டிருக்கும். பிறகு நள்ளிரவுக்கு பிறகு விலகினாலும் மீண்டும் நாளை பதினேழாம் தேதி மழைப்பொழிவு இன்னும் கூடுதலாக இருக்கும். நாமக்கல் மாவட்டத்திலையும் சேலத்திலையும் ஏன் நான்கு மாவட்டத்திலையுமே, அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் ஆகிய நான்கு மாவட்டத்திலையுமே கன மிக கனமழை பொழிவு தெரிகிறது. இதுல சேலம், நாமக்கல் மாவட்டத்தில் இதுவரைக்கும் ஒதுக்கி இருந்த எடப்பாடி உள்ளிட்ட பகுதி, எடப்பாடிக்கு தெற்கு புறம் உள்ள பகுதிகள், பரமத்தி வேலூர் உள்ளிட்ட பகுதிகள், அதே போல இளம்பிள்ளை மற்றும் அதனின் சுற்றுவட்டார பகுதி, ஈரோடு மாவட்ட எல்லையோர சேலம் மாவட்டம், ஈரோடு மாவட்ட எல்லையோர நாமக்கல் மாவட்டம், திருச்செங்கோடு உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் கனமழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. அதே போல கரூர் மாவட்ட காவிரி கரையோர எல்லையோரம் தொடங்கி பெங்களூரு வரைக்கும், அதே போல பிலிகுண்டு, ஒகேனக்கல் உள்ளிட்ட மேட்டூர், கொளத்தூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், அதே போல ஊத்தங்கரை மற்றும் திருப்பத்தூர் மாவட்டத்தோட எல்லையோரம் இருக்கக்கூடிய பகுதிகள் வரைக்கும், அதாவது வேப்பனப்பள்ளி உள்ளிட்ட ஊத்தங்கரை, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் மற்றும் பொம்மிடி உள்ளிட்ட பகுதிகள், ஏற்காடு, சேலம் மற்றும் வாழப்பாடி, தம்மம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கும், கொல்லிமலை, பச்சைமலை உள்ளிட்ட பகுதிகளுக்கும், ஒட்டுமொத்த நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரிக்கு நாளை இன்றை விட கூடுதல் மழைப்பொழிவு இருக்கு. குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவு கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஒரு மணி நேரத்தில் பத்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவு கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. நாளை நாளை பதினேழாம் தேதியை விட பதினேழாம் தேதி மழைப்பொழிவு நான்கு ஐந்து மணி நேரம் நீடித்து நின்று பெய்யலாம் சில இடங்களிலே. மாலை தொடங்கும் மழை நள்ளிரவு வரை நீடிக்க வாய்ப்பு இருக்கு. பதினெட்டாம் தேதியும் அதே போல தான். பதினெட்டாம் தேதியும் முன்னிரவு தொடங்கும் வரை நள்ளிரவு வரை நீடிக்கும். ஆக பதினேழாம் தேதி பதினேழாம் தேதி ஒரு நான்கு மணி நேரம் மழைப்பொழிவு காத்திருக்கு. இன்றைக்கு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் தான் இருக்கும். ஆனால் ஒரு மணி நேரம் இருக்க வாய்ப்பு இருக்கு. நாளை தான் நான்கு மணி நேரம் மழைப்பொழிவு, மூன்று மணி நேரம் மழைப்பொழிவு, ரெண்டு மணி நேரத்துக்கு குறையாம மழைப்பொழிவு இருக்கும் தொடர் மழைப்பொழிவாக. அதே போல வரக்கூடிய பதினேழு பதினெட்டாம் தேதியும் இரண்டு மணி நேரத்துக்கு குறையாத மழைப்பொழிவு நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். வானிலை ஆய்விற்குடன் இணைந்திருந்து வானிலையிலிருந்து விவசாயம் செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.